இனி நல்ல வரன் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஏழு ஒன்பது நாளே திருமணம், இரண்டாம் திருமணம். அப்ப நல்ல வரன், இரண்டாவது வரனாவது நல்ல வரனா அமையுமா? நிச்சயமா நல்ல வரன் அமையறதுக்குண்டான வாய்ப்பை சனி ஏற்படுத்துவார். அப்ப எட்டு குடையவர் ஒன்பதுக்கு போனால் அந்த மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், யாரெல்லாம் உங்களுக்கு வந்து துரோகம் பண்றாங்க, யாரெல்லாம் உங்களை முதுகுல குத்துனாங்க, இதெல்லாம் அஷ்டம சனியில வந்து பாதி தெரிஞ்சு பாதி தெரியாம அந்த இடத்துல இருந்து வெளியே வர முடியாம ஒரு ரொம்ப மன இறுக்கமா இருந்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா? அந்த இறுக்கத்தை எல்லாம் ரிலீஸ் பண்ணி கொடுப்பார். பண பண தடைகள் கொடுத்து அந்த தடை எப்படி வந்துச்சு, அந்த தடை எப்படி உடைக்கிறது, இந்த தடை எப்படி உடைச்சா நமக்கு பணம் வரும், குடும்பத்தை எப்படி ஒற்றுமையா வச்சுக்கலாம், குடும்பத்துல என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கு, அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருவார். அடுத்து அதே சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல புதன் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட பிறந்தவர். அப்ப கடன் வாங்காம எப்படிங்க ஒரு விஷயத்த நம்ம பண்ண முடியும் அப்படின்னா, உங்களுக்கு உண்டான விஷயங்கள் கடன் இல்லாம எப்படி பண்ணலாம், அதற்குண்டான தேவைகள் என்ன, எப்படி பூர்த்தி பண்றது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி நாலாம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா, நாலாம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு, எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே ஆறு ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ, ஆறு ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான சனி பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசிக்கு அப்பாடா அஞ்சு வருஷம் கண்டச்சனி ரெண்டரை வருஷம், அஷ்டமச்சனி ரெண்டரை வருஷம் ஒண்ணுமே இல்ல, இதெல்லாம் ஓகே முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த வரக்கூடியது எப்படி இருக்கும்? ஓகே, அப்போ கடக ராசிக்கு சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு சனி வருகிறார் அப்படிங்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்பதாம் இடங்கிறது உங்க தந்தை, உங்களுடைய பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், ஒரு இடமாற்றங்கள், உயர்கல்வி. ஒன்பதாம் இடம் நல்ல குரு அமைவது, ஒன்பதாம் இடம் இரண்டாம் திருமணம், இதையெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். அதுல மாற்றம் கிடையாது.
தந்தைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன சொத்து கருத்து வேறுபாடுகள் பண்ணி அதுல ஒரு நல்ல தீர்வு கொடுப்பார். பங்காளி உறவுகள், சொத்து தகராறுகள், ஏதாவது உங்களுக்கு சொத்துல பிரச்சனை இருக்குது, பூர்வீக சொத்துனால ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அடுத்தது பாருங்க, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி. அந்த உயர்கல்விக்கு உண்டான ஒரு ரெண்டு டிகிரி வாங்கணும் அல்லது ரெண்டு டிகிரிக்கு மேல வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் தடையா இருக்கு. ஒரு படிப்பு படிச்சாதான் நான் இந்த வேலைக்கு போக முடியும், இந்த படிப்பு படிச்சாதான் நான் வெளிநாட்டுல இருக்க முடியும் அப்படிங்கிற சில விஷயங்கள் நமக்கு இருக்கும் இல்லையா? அதெல்லாமே படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல எனக்கு குருவே இல்லைங்க, எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, என் வாழ்க்கையை பத்தின எந்த விஷயத்தை நான் எப்படி உணர்றது இப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் ஒன்பதில் சனி வரும்பொழுது நல்ல குருவை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை சொல்லி கொடுத்து உங்களை நல்ல வழியில கொண்டு போவதற்குண்டான வாய்ப்பை சனி நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கறத உண்மை. அப்ப அடுத்தது சனி யாரு உங்க ஜாதகத்துக்கு? ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி ஒன்பதுல போய் பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்ப ஏழாம் அதிபதி ஒன்பதுக்கு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, நல்ல மனைவி அமையும், நல்ல கணவர் அமைவார், திருமணம் நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த வரன் கொஞ்சம் குறைகள் இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா அவங்கதான் உங்களுடைய பார்ட்னர், அவங்கதான் உங்களுடைய திருமணத்துக்கு உண்டான பந்தம். திருமணம் நடந்து டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, இனி நல்ல வரன் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஏழு ஒன்பது நாளே திருமணம், இரண்டாம் திருமணம். அப்ப நல்ல வரன், இரண்டாவது வரனாவது நல்ல வரனா அமையுமா? நிச்சயமா நல்ல வரன் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பை சனி ஏற்படுத்துவார். அப்ப எட்டு குடையவர் ஒன்பதுக்கு போனால் அந்த மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், யாரெல்லாம் உங்களுக்கு வந்து துரோகம் பண்றாங்க, யாரெல்லாம் உங்களை முதுகுல குத்துனாங்க, இதெல்லாம் அஷ்டம சனியில வந்து பாதி தெரிஞ்சு பாதி தெரியாம அந்த இடத்துல இருந்து வெளியே வர முடியாம ஒரு ரொம்ப மன இறுக்கமா இருந்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா? அந்த இறுக்கத்தை எல்லாம் ரிலீஃப் பண்ணி கொடுப்பார். இவங்களை விட்டு வள ஒருத்தர் வந்து உங்களுக்கு முதுகுல குத்துறாங்க, துரோகம் பண்றாங்க, அவங்களை விட்டு என்னால வரவே முடியலீங்க, மனதளவுல வந்து நான் அவங்களை விட முடியல, அவ்வளவு ரொம்ப உறவு அவங்க எனக்கு ரொம்ப சொந்தங்க, இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு நினைக்கவே இல்லை அப்படின்னு ஒரு மன வேதனை நீங்க இருப்பீங்க இல்லைங்களா? அந்த வேதனை எல்லாம், அந்த துயரத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த அவங்களை விட்டு அவங்களை வெளியே விட்டுட்டு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த நபரே எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு வெறுப்பு தன்மையை கொடுத்துட்டு அடுத்த வாழ்க்கையை நோக்கி பயணத்தை கொடுப்பார். அடுத்த ஒரு நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய மனிதர்களுடைய புதிய நல்ல நல்ல மனிதர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தெய்வ கடாட்சம் பொருந்தும். அப்ப அதே இடத்துல பாருங்க, குரு வந்துருவார் பன்னிரெண்டாம் இடத்துக்கு உங்க ஜாதகத்துல. அப்போ சுப விரயங்கள், குடும்பத்துல ஒரு நல்ல நிகழ்ச்சிகள், சுப சுபமாக இருக்கக்கூடிய திருமணம், குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே நல்ல நல்ல விஷயத்தை எல்லாருமே கொடுத்து விடுவார். அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது தெளிவான பதிவா இருக்கும், இது கண்டிப்பா நடக்கும்.
இப்ப சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக சூரியன் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பேசி ஜெயிக்க முடியாது, பேச்சால பிரச்சனைகளை கொடுக்கும். அப்ப இவங்க கிட்டதான் பேசணும், இவங்க கிட்ட பேசக்கூடாது, ஒரு லிமிட்டடான பேச்சு இதெல்லாம் கொடுத்துரும். பண பண தடைகள் கொடுத்து அந்த தடை எப்படி வந்துச்சு, அந்த தடை எப்படி உடைக்கிறது, இந்த தடை எப்படி உடைச்சா நமக்கு பணம் வரும், குடும்பத்தை எப்படி ஒற்றுமையா வச்சுக்கலாம், குடும்பத்துல என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கு, அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருவார். அடுத்து அதே சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல புதன் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட பிறந்தவர், உங்க இளைய சகோதரர், உங்களுடைய மாமனார், இவங்கெல்லாம் யாரு, உங்களுடைய தொடர்புகள் என்ன, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய நல்ல தன்மைகள் என்ன, கெட்ட தன்மைகள் என்ன, இதெல்லாம் காட்டி கொடுத்துருவார். ஒரு காரியம் பண்ணி ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே இருக்குது, ஒரு விஷயத்துக்காக நீங்க ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க, அந்த ஒரு அந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னா அந்த விஷயத்தை நடக்க வச்சிருவார் கடின உழைப்புக்கு பின்பு. அதே போல வெளிநாடு வெளியூர் போலான்ட்டு இருக்கீங்க, அதே போல வேலைக்காக போறோம், படிப்புக்காக போறோம். ஏன்னா ஒன்பதுக்கு வந்து சனி வர்றப்போ இதே இடத்துல இந்த ஸ்டார் போட்டிருக்கோம், அதாவது இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல புதன் இருந்து விட்டால் கண்டிப்பாக படிப்புக்காக வெளிநாடு போக வேண்டிய ஒரு அமைப்பு கிடைக்கும். சீக்கிரம் எழுப்பி விட்டுரும், இதை பண்ணு, ஆஹ் அந்த இடத்துல அந்த வேலை இருக்கு, அதை போய் பாரு, அப்பதான் நீ ஜெயிக்க முடியும், இங்க தூங்கிட்டு இருக்கிற என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிறத நமக்கே தெரியாம யாரோ வந்து எழுப்பிடுவாங்க. அப்ப இது எல்லாமே இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நடக்கும். அடுத்தது பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டால், அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் யாரு? உங்க ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி. இந்த அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து விட்டால் நிச்சயமாக உங்க குழந்தைகளுடைய நிலை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். குழந்தை மந்த குணமா இருப்பாங்க, அந்த மந்தத்துல இருந்து எப்படி வெளியே கொண்டு வரலாம், அவங்க என்ன படிப்பாங்க, அவங்களுடைய ஃபியூச்சர் என்ன, அவங்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி காட்டி கொடுத்துருவார். குல தெய்வத்தை கோயிலுக்கு போறீங்க, குலதெய்வம் அருள் கொடுக்க மாட்டேங்குது, குலதெய்வம் ரொம்ப தூரத்துல இருக்குது, குலதெய்வமே தெரியல இப்படிங்கிறது குலதெய்வம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை கண்டிப்பாக காண்பிச்சு கொடுத்து அதனுடைய அருளை பெறுவதற்குண்டான என்னென்ன வழிமுறைகள் என்னென்ன விதிகளோ எத்தனையும் காட்டி கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப இவரே பத்தாம் அதிபதி ஆகிறார் இல்லையா? அப்ப பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்ப தொழிலையும் கொடுத்துருவார். என்ன தொழில், இந்த தொழில் பண்ணு, இந்த இந்த தொழில் தான் உனக்கு உண்டான தொழில், இந்த தொழிலுக்கு உண்டான ரகசியம் இதுதான், இதை பண்ணினா நீ ஜெயிச்சிருவ, இந்த விஷயத்தை நீ தொட்டேன்னா உனக்கு வந்து அந்த விஷயத்துக்கு உண்டான ஒரு நல்ல நல்ல பலன் கிடைக்கும், அந்த இடத்துல இங்க போகாத, இது உனக்கு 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 உண்டான விஷயங்கள் கிடையாது, உன்னோட தொழில் வேற, உன் கர்மா வேற அப்படிங்கிற எல்லாத்தையும் நல்ல விஷயத்தை எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போயிடுவார். குரு யாரு? உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இந்த குரு இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து விட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில கடனை கொடுப்பார். கடனை கொடுத்துட்டு கடனை கட்ட முடியாம இனிமேல் கடனே வாங்க வேண்டாம்.
அல்லது இவ்வளவு வட்டிக்கு நம்ம வாங்க வேண்டாம், நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிடும். அப்ப கடன் வாங்காம எப்படிங்க ஒரு விஷயத்த நம்ம பண்ண முடியும் அப்படின்னா, உங்களுக்கு உண்டான விஷயங்கள் கடன் இல்லாம எப்படி பண்ணலாம், அதற்குண்டான தேவைகள் என்ன, எப்படி பூர்த்தி பண்றது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அப்ப அவரே ஆறாம் அதிபதிங்கிறது வேலை ஸ்தானம் இல்லையா? அப்ப வேலையில பிரச்சனைகளை கொடுத்து அந்த வேலையில யாராவது உங்களுக்கு துரோகம் பண்றாங்களா, உங்க முதுகுல குத்துறாங்களா, உங்களுக்கே தெரியாத அந்த ரகசியங்கள் ஏதாவது வேலையில நடக்குதா, யாரெல்லாம் உங்களுக்கு வந்து கெட்டது நினைக்கிறாங்க வேலை செய்யற இடத்துல அப்படிங்கறது எல்லாத்தையுமே காட்டிடுவார். அப்போ ஒரு வேலை பிடிக்கல, எனக்கு தெரிஞ்சிருச்சு, கட அதாவது ஏகதேசமா அஷ்டமச்சனியில எனக்கு தெரிஞ்சு போச்சு, வேலையில இவ்வளவு பிரச்சனை இருக்குதுனால தெரிஞ்சிருச்சு, எனக்கு வேலை மாற்றம் கிடைக்குமா, கண்டிப்பா மாற்றத்தையும் பண்ணி கொடுப்பார். ஜாதகத்துல ஒரு வேலை மாற்றம் இருக்குது, தசாபுத்தி மாறுது அப்படின்னா கண்டிப்பா வேலை மாற்றத்தையும் கொடுத்துருவார். அப்ப நோய், உங்க உடம்புல ஏதோ பண்ணுதுங்க, என்ன பண்ணுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, நோய் இருக்குது, அஹ் உடம்பு முடியறது இல்ல, ரொம்ப சோர்வா இருக்குது, இப்படின்லாம் நிறைய விஷயம் நம்ம உடம்புக்கே தெரியாம நமக்கே தெரியாம நோய் எல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த நோயையும் காட்டி கொடுத்து விடுவார். அப்ப அதற்குள்ள நல்ல மருந்து, நல்ல மருத்துவர், நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு ரெஸ்ட், இது எல்லாத்தையுமே இந்த சனி கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை. ஆறாம் இடங்கிறது சித்தி உறவு. அப்ப உங்க சித்தி உங்க சித்தி உறவு முறைகள்லாம் எப்படி இருக்கும், அவங்க உங்களுக்கு உண்மையா இருக்காங்களா பொய்யா, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் அது போகும். அப்ப அடுத்து அவரே ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறாரு இல்லையா? அப்போ ஒன்பதுக்கு சனி வரும்போது நம்ம முதல்ல சொன்ன போல பூர்வீகம், தந்தை, தந்தை சொத்துக்கள் இதெல்லாத்தையும் அனுபவிக்க வச்சிரும் பிரச்சனைகளுக்கு அப்புறம், அவ்வளவுதான். ஏன்னா சனி பார்க்கிற இடத்தை கெடுத்து கொடுக்கும். ராகுக்கு இதெல்லாம் கொடுத்து கெடுக்கும், கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கெடுத்து விட்டுருவாரு. இவங்க என்ன பண்ணுவாருன்னா சனினா ஒரு விஷயத்தை கெடுத்துருவார், கெடுத்துட்டு அந்த கெடுதல ஒரு நன்மைகளை கொடுத்துட்டு போவார். நிரந்தரமாக நிரந்தரமாக நன்மைகளை கொடுப்பார். அழியாத சொத்துக்களாக, அழியாத புகழாக கொடுத்துட்டு தான் சனி போவார். அடுத்தது பாருங்க சனி பகவான். இந்த சனி யார்? உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி. பெரிய மேஜிக் செய்யற ஒரு காலகட்டங்கள். சனி மேல சனி வந்தால் கண்டிப்பாக ஆண் வாரிசு உண்டு, தொழில் மாற்றங்கள், தொழில கடின உழைப்பு, இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினஞ்சு மணி நேரத்துல இருந்து இருபது மணி நேரம் உழைக்க வைக்கிறது. அதே போல பாத்துட்டீங்கன்னா நீங்க யாரு, உங்களுடைய புகழ் என்ன, உங்களுடைய உழைப்பு என்ன, சரியான உழைப்பாளி, திறமையாளி, திறமைக்குண்டான விஷயம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே சனி மேல சனி வரும்பொழுது நடக்கும். அதே போல சனி மேல சனி வரும் பொழுது வீட்டுல யாராவது கொஞ்சம் முன்னோர்களோ யாராவது கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுப்பதற்குண்டான ஒரு கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா சனிதான் கர்மகாரகன், சனிதான் உயிரை கொடுப்பவர், சனி உயிரை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அதனால இது போல யாராவது இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி உங்களை அஷ்டமச்சனிலிருந்து விலக்கி அடுத்த பாதைக்கு எடுத்து கொண்டு போக போகிறார். தைரியமாக போராடுங்கள், வெற்றி உங்க பக்கம் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தா எல்லா விஷயங்களும் ஈஸியா கிடைக்கும். தசாபுத்தி கொஞ்சம் சரியில்லைன்னா கடினமான பாதைக்கு பின்பு, ஒரு வலிக்கு பின்பு, ஒரு வேதனைக்கு பின்பு அது நிச்சயமாக கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.